Dora பாப்பாக்கோசரம் கொஞ்சம் ஹாலெல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக வைக்கலான்னு. ஏன்னா குட்டி பாப்பா வந்து நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறா. ஏன்னா நின்றுட்டே ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கிறதோ சுற்று சுற்றும் சுற்றுறாள், அது பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. ஆனால் இடைஞ்சலாக இருக்க எல்லா பொருளையும் தூக்கி பெட்ரூமில் எந்த அளவுக்கு வைக்க முடியுமோ எல்லாத்தையும் வச்சிடலான்னு ஒரு பிளான் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா அந்த குழந்தை வந்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும். அவள் கொஞ்சம் நல்லா வளர்கிற வரைக்கும், அவளுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர வரைக்கும் நம்ம ஓரளவுக்கு க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்றதுக்கோசரம். லக்கி பாய் என்ன பண்ணுற வடிவா? இப்படி தாங்க வாய்ஸ் கொடுக்க முடியாது, அதனால 10,000 தடவை டெலிட் பண்ணி டெலிட் பண்ணி வாய்ஸ் கொடுத்துட்ருப்பேன். ஆனால் பண்ணிகிட்டே இருக்கேன். க்ளீனிங் பண்ண பண்ண இவங்க எல்லாரும் எனக்கு ஹெல்ப்பு, சரியான ஹெல்ப்புன்னு சொல்லணும். இப்போ கூட துணியெல்லாம் தூக்கிட்டு போகிறாங்க, நான் தொடக்கி வச்ச துணியெல்லாம் தூக்கிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுவாங்க, நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க எனக்கு. அதாவது மிஷினை இழுத்தேன்னா குறுக்க குறுக்க வந்து நின்று இப்படி தள்ளாத அப்படி தள்ளாதன்னு எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இவங்க 9 பேர் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்படியோ இவங்க 9 பேர் வச்சு நான் ஹாலை க்ளீனாக க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ மாப் போட்டு தொடச்சிட்ருக்கேன். ஏன்னா ஓவர் டஸ்ட்டுன்றதுனால. குட்டி பாப்பா முடிஞ்ச அளவுக்கு அவளுக்கு கம்ஃபர்டபுளாக எப்படி இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்ற ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பாப்பாவுக்கு துணி போட்டால் துணியில் படுக்கிறது இல்லைங்க, தனியாக போய் தரையில் தான் படுத்துக்கிறா. கொஞ்ச நாள் ஆகும் அதை பழகிறதுக்கு. அவ்வளோ.